Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து Indian 2 audio launch. So Indian 2 audio லான்ச்சில் உள்ள ட்ராக் லிஸ்ட்டை வந்து நம்ம மியூசிக் டைரக்டர் Anirudh நேற்று வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் 6 பாடல்கள் இந்த ட்ராக்ல இருக்குது. ஏற்கனவே பா விஜய் சொல்லியிருந்தார், நான் வந்து இந்த படத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பாடல்கள் இன்னும் பாட்டு இருக்குது என்னோட பாட்டுன்னு இருக்கார். ஸோ ஒருவேளை அவர் 2 பாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் மொத்தமாக. தாமரை ஒரு பாட்டு. இந்த ஆல்பத்தை பார்க்குறப்ப பாடல் என்னென்ன பாட்டு அப்படின்னா, முதல் பாட்டு வந்து பாரா, அது வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது பாட்டு நீலோற்பம், அது ரிலீஸ் ஆயிடுச்சு. மூணாவதாக கேலண்டர் சாங் அப்படின்னு ஒரு சாங் இருக்குது. அடுத்து வந்து ஜக ஜகன்னு ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் கம்பேக் இந்தியன் அப்படின்னு ஒரு சாங்கு, கடைசியாக கதறல்ஸ் அப்படின்னு ஒரு சாங்கு. இது என்னன்னா இந்தியனோட ஆடியோ லான்ச்சு, இந்தியன் படத்தோட இந்தியனோட ரீ ரிலீஸு, இந்தியன் படத்தோட இந்தியன் 2ஓட ரிலீஸு, இதெல்லாம் பார்த்து கதறட்டும் அப்படின்னு சொல்லி சில பேர்களுக்காக இந்த பாட்டு போட்ட மாதிரி இருக்குது. அது யார் அந்த சில பேருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்கெல்லாம் இப்போ இமயமலையில் போய் உட்காந்துருக்காங்க இந்த ஆடியோ லான்ச் இங்கே நடக்கிற நேரத்தில். ஸோ இந்த ஆடியோ லான்ச்சுக்கு சிறப்பு விருந்தினர்களாக யார் வரா அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜ்கமல் பட நிறுவனத்துடைய அடுத்த 2 படத்தோட கதாநாயகர்கள் தான். ஒன்று வந்து சிலம்பரசன், இன்னொன்று வந்து Sivakarthikeyan. ஸோ சிலம்பரசனை பொறுத்தவரை STR 48 அதில் நடிக்கிறாரு, Thuglife இல் நடிக்கிறாரு. Sivakarthikeyan அமரன் படத்தில் நடிக்கிறாரு. ஸோ இவங்க வர்றது மூலமாக இந்த படத்தை பற்றின அப்டேட்டையும் வெளிப்படுத்தலாம், இந்த படத்துக்கான ஒரு ப்ரமோவாகவும் அது அமையும். இந்தியன் 2க்கு இவங்க வந்து ப்ரமோஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அது என்ன ஒரு சம்பிரதாயம் தான். ஏன்னா உலகநாயகன் Kamalhaasan ஓட பெரிய ஆள் யாரும் இருக்க போகிறது கிடையாது. பட் ஒரு ஆடியோ லான்ச்சுன்னா ஒரு டிவி சேனல் கலைஞர் டிவிக்கு ஒரு ப்ரோக்ராம் நம்ம கொடுத்துருக்கோம்னா அது ஒரு 2-2.5 மணி நேரம் வரணும். அதுக்கு வந்து சில ஈவெண்ட்லாம் வேணும். நம்ம Anirudh ஓட கச்சேரி, லைவ் இன் கச்சேரி வேணும், சில டான்ஸ் வேணும். கமல் சார் படத்துலேருந்து பழைய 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 படங்கள்லேருந்து டான்ஸ் ஆடுவாங்க. இதெல்லாம் இருந்தால் தான் 2-2.5 மணி நேரம் ஜாம் பேக்டாக போகும். Ramcharan வருவார், சிம்பு வருவார், Sivakarthikeyan வருவார், இன்னும் யார் யார் வராங்களோ. ஸோ அப்போ தான் அந்த நிகழ்ச்சி களை கட்டும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. இது ஒரு பெரிய ரேட்டுக்கு பெரிய இதில் வந்து கலைஞர் டிவிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட ரைட்ஸாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், எல்லாமே கலைஞர் டிவிக்கு தான் போகுது. ஸோ இந்த அளவில் வந்து இது இந்த 6 ட்ராக்குமே மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே 2 ட்ராக் நம்ம கேட்டோம், பாக்கி உள்ளது கேட்கணும். அதில் கம்பேக் இண்டியன் ஆல்ரெடி அதோட கிளிம்ஸை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப ஆவலாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு Indian 2 audio launch.
Indian 2 audio launch இன்றைக்கி வந்து எல்லா பேப்பர்லையும் வந்து ஒரு விளம்பரம் வந்திருக்கு. உலகநாயகன் சேனாதிபதி அந்த கேரக்டரில் அவர் இருக்கிற மாதிரியாக செம்மையாக ஒரு போஸு, தலையில் வந்து அந்த டர்பன்லாம் கட்டிட்டு அவர் அந்த நார்த் இந்தியன் அட்டையரில் வராரு, நடந்து வர்ற மாதிரி Indian 2 audio from today அப்படின்னு செம்மையாக இருக்குது. இப்போ அந்த இது பிரமாதமாக இருக்குது. ஜூலை 2024 இன் சினிமாஸ் அப்படிங்கிறதையும் பிரமாதமாக போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பெருமளவு இது ரீச் ஆகும். அதே மாதிரி இந்தியன் படம், இந்தியனுடைய ரீ ரிலீஸ் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி தான் பண்ண போகிறாங்க. இவங்க தான் கில்லி பண்ணாங்க. இப்போ சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. நல்லா டிஜிட்டலைஸ்டு, நல்ல சவுண்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க ஏஎம் ரத்னம். அதே மாதிரி இது வெளிநாடுகளையும் ரிலீஸ் ஆகுது. மலேசியாவில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கான விளம்பரத்தை பார்த்தேன். ஆஸ்ட்ரோ உலகத்தில் வந்து அவங்களோட சேனலில் அவங்க விளம்பரப்படுத்தியிருந்தாங்க, இந்தியன் 1 வந்து ரீ ரிலீஸ் ஆகுது மலேசியாவில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்போ உலகமெங்கும் ஆகும். ஏன்னா Kamalhaasan Indian re releasing in Malaysia June 7 அப்படிங்கிறத அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து ஐங்கரன் பண்ணுறாங்க வேர்ல்டு வைடு அப்படிங்கிறப்ப லண்டன், யூஎஸ் எல்லா ஊர்லேயுமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். STR 48 பற்றி சில தகவல் வருது. அது வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாக. STR 48 பொறுத்தவரைய சிலம்பரசன் வந்து டபுள் ஆக்ட் பண்ணுறாரு. ரெண்டு கதாநாயகிகள் கியாரா அத்வானி, jhanvi kapoor நடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு கேமரா வந்து சூரியன் சந்திரன், யூஸ்வலாக நம்ம இவருக்கு பண்ணக்கூடியவர் தான், நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு ஆரம்ப காலத்துக்கட்டத்தில் பண்ணவங்க தான். ஸோ அவங்க தான் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து இது வந்து உரிய நேரத்தில் ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து டிஜிட்டல் சேட்டலைட்லாம் விலை வந்து முன்ன மாதிரி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை. ஏன்னா சிம்புவோட மார்க்கெட்டுக்கு இப்போ வந்து 100 கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் படம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து படங்கள் தொடர் தோல்வி, அவர் படங்கள் வேற நின்று போய் ஏகப்பட்ட பிரச்சனை. இவர் மைக்கேல் ராயப்பன் ஒரு பிரச்சனை கேஸ் கொடுத்துருக்காரு. இவர் வேற நம்ம வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் அவர் வேற ஐசரி கணேஷ் வேற கேஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி ஒரு பிரச்சனையில் அவரை வச்சு படம் பண்ணுறதுங்கிறதே ரிஸ்க்கு. பட் கமல் Maniratnamங்கிறதுனால அவங்க அதெல்லாம் சமாளித்து பண்ணிவிடுவாங்க. இந்த படம் Thuglife க்கு அடுத்து இது அப்படியே ஆரம்பிக்கும். ஏன்னா Thuglife பெரிய லெவலில் வியாபாரம் ஆகிறதுனால அதில் வந்து சிலம்பரசனுக்கு சில முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி அவருக்கு சில காட்சிகள்லாம் பண்ண சொல்லியிருக்காரு கமல். இவரை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க, இவரை, ஏன்னா அடுத்து இவரை வச்சு நம்ம படம் பண்ண போகிறோம், இவர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆனால் நமக்கு தான் நல்லது அப்படிங்கிற ஒரு சுயநலமும் இருக்குது. அதில் சுயநலத்தில் ஒரு பொதுநலம்.
நடிகர் Ashok selvan. Ashok selvan சமீபத்தில் போர்த்தொழில் சில படங்கள்லாம் நடித்து தொடர்ந்து ஒரு எதிர்காலத்துக்குரிய நம்பிக்கை நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் கவின், ஒரு பக்கம் மணிகண்டன், ஒரு பக்கம் Ashok selvan. Ashok selvan அந்த இடத்த வந்துட்டார். அவருக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு மிராக்கிள்னே சொல்லலாம். One of those real memorable days, miracle do ஹேப்பன்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan ஓட இருக்கிற மாதிரி, அப்புறம் Maniratnam த்தோடு இருக்கிற மாதிரி 26 May 2024 அப்படின்னு போட்டிருக்காரு. அநேகமாக இவர் வந்து Thuglife படத்தில் இவர் உள்ளே வருவார் அப்படின்னு ஏற்கனவே நிறையா செய்திகள்லாம் வந்தது. ஏன்னா ஜெயம் ரவியும் இல்லை, துல்கர் சல்மானும் இல்லைங்கிறப்ப அந்த ஒரு யங் ரோல் ஒருத்தர் தேவைப்படுறாருங்கிறப்ப அந்த ரோலில் இவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. இப்போ இந்த போஸ்ட் அவர் போட்டதன் மூலமாக அதை உறுதிப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ Ashok selvan தக் லைஃப்பில் உள்ளே வந்துட்டார். அவருக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் அவரோட லைஃப்பில். ஏன்னா தீவிர உலகநாயகன் ஃபேனாக இருந்து அவரோட நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடச்சிருக்கு. மேடி என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் Madhavan. ஸோ Madhavan ஐ பொறுத்தவரையே ஒரு வெர்சடைல் ஆக்டர். தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையுமே நல்ல படங்கள் நிறையா பண்ணி நல்ல பேர் எடுத்திருக்காரு. 20 வருடங்களுக்கு மேலாக இன்னும் அவர் அலைபாயுதேயில் வந்ததுக்கப்புறம் இன்னமும் he is relevant. இந்த ஹிந்தி இண்டஸ்ட்ரி தமிழ் இண்டஸ்ட்ரியிலுமே இருக்கார். கடைசியாக அவர் நம்பி நாராயணனை வச்சு அவர் பண்ண படம் அவருக்கு பல விருதுகளையும் அவர் டைரக்டராகவே அதை பண்ணார். நல்ல பேரையும் வாங்கி கொடுத்தது. நான் அவருடைய சைத்தான் படம் பார்த்தேன், தியேட்டரில் போய் பார்த்தேன். Madhavan, அஜய் தேவ்கன், ஜோதிகா, அந்த படம் ரொம்ப அருமையாக இருந்தது. Madhavan ஓட நடிப்பு, அந்த படமே Madhavan தான். இவங்கெல்லாம் சும்மா சின்ன சின்ன ரோல் தான். Madhavan உம் அந்த இவரோட பொண்ணாக நடிச்சிருக்கிற அஜய் தேவ்கனோட பொண்ணு தான் படத்தோட கதையே. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இதுதான் பிரமாதப்படுத்திட்டார் Madhavan. அருமையான ஒரு வில்லன் ரோலு, நின்று நின்று விளையாண்டுட்டார் Madhavan. Madhavan ஐ பொறுத்தவரையே ஒரு தீவிரமான உலகநாயகன் Kamalhaasan ரசிகர். அவர் வந்து ஐஃபா அவார்டு, நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம், ஐஃபா அவார்டு அவர் வாங்குறப்ப அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து தெய்வமாக பார்க்குற உலகநாயகன் Kamalhaasan அவர் தான் நமக்கு தெய்வம், நடிப்பு கடவுள் அவர் தான். அதே மாதிரி Maniratnam சார், இவங்க ரெண்டு பேர் தான் நான் சினிமாவுக்கு வர காரணம். ஏன்னா நாயகன்னு ஒரு படம் பார்த்து நான் கோரக்பூரில் இன்ஜினியரிங் பண்ணப்ப இப்படிலாம் ஒருத்தர் நடிக்க முடியுமா, 22லேருந்து 60 வயசு வரையும் ஒரு கேரக்டர் பண்ண முடியுமா, இப்படிலாம் ஒரு படத்தை எடுக்க முடியுமான்னு என்னை பிரமிக்க வச்சது ரெண்டு பேர். ஒன்று கமல் சார், இன்னொன்று மணி சார். ஸோ நான் அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவேன்னு நினச்சதே கிடையாது. எனக்கு ஒரு தமிழனாக பெருமை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள். நான் பீகாரில் பிறந்ததுனால என்ன ஐடென்டிட்டினே தெரியாமல் இருந்தப்ப உங்கள் ஆளுங்க பாருங்க கலக்குறாங்க அப்படின்னு கமல் சார் ஏற்கனவே ஹிந்தியில் ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு. பின்னாடி ரோஜா வந்தப்போ Maniratnam, இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு நான் ஒரு தமிழனாக என்னை பெருமை அடைய வச்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் கமல் சாரையும் Maniratnam த்தையும் பாராட்டியிருக்காரு. இப்போ வந்து அவர் என்ன சொல்கிறது, ரெண்டு பேருமே சேர்ந்து படம் பண்ணுறாங்க நாயகனுக்கு அப்புறம் Thuglife. ஸோ Madhavan உக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.